ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Sabariandfamily. Sabariandfamilyல நீங்களும் ஒருத்தராகணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி என்னன்னா, பூந்தி எதுவுமே பொரிக்காம லட்டு செய்ய போறோம். சிம்பிளான ரெசிபி, சூப்பரா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. வாங்க இப்போ நம்ம இதை எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். இதை பண்றதுக்கு நான் ஒரு டம்ளர் அளவுக்கு கடலை பருப்பு எடுத்திருக்கேன். இந்த கடலை பருப்பை ஒரு மூணு நாள் தண்ணி வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிட்டு இதை ஊற வைக்கணும். இந்த கடலை பருப்பு எவ்வளவு எடுக்க ஒரு மெஷர்மெண்ட் கப்பில் நான் இன்னைக்கு ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன் இன்னைக்கு. இப்போ இதை நாலு தண்ணி கழுவிட்டு வந்துடுறேன். நார்மலாக வந்து கடலை மாவுல செய்வோம், நம்ம இன்னைக்கு கடலை பருப்புல செய்ய போகிறோம். பாருங்க, நாலு தண்ணி வாஷ் பண்ணிட்டு ஊற வச்சிருக்கேன். இப்போ ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் வந்து இது ஊறட்டும். இப்போ இது அஞ்சு மணி நேரம் நல்லா ஊறி இருக்கு. இப்போ இந்த தண்ணியை வந்து நீக்கிட்டு நல்லா வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பாருங்க, தண்ணி எதுவுமே இல்லாமல் நல்லா வந்து நான் வந்து ட்ரைன் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஒரு மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ பாருங்க, இந்த மாதிரி அரைச்சி எடுத்திருக்கேன். ரொம்ப பேஸ்டா அப்படி வேணுமான்னு கேட்டால் ஓரளவுக்கு நமக்கு வந்து அரைச்சா போதும். இப்போ இதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். அதுக்கு நான் இப்போ எண்ணெய் காய வச்சுருக்கேன். நீங்கள் வடமாக தட்டி போடலாம், இல்லை குட்டி குட்டி பீஸாக கூட போடலாம். நான் இன்னைக்கு குட்டி குட்டியாக போட போகிறேன். இப்போ எண்ணெய் பாருங்கள், நல்லா காஞ்சிட்ருக்கு, நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதில் நான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போடுறேன் பாருங்கள். சின்ன சின்ன பீஸாக போட்டிங்க அப்படின்னு சொன்னால் சீக்கிரமாக பொரிஞ்சிரும். எண்ணெய் இந்த அளவுக்கு காஞ்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா சத சதன்னு ஆயிரும். ஒரு மாதிரி எண்ணெய் நல்லா உறிஞ்சிட்டு நமக்கு ரொம்ப வந்து ஒரு மாதிரி இருக்கும். ரொம்ப எண்ணெய் ஒரு மாதிரி ஆயிலியாக அந்த மாதிரி இருக்கும். நம்ம போட்ட உடனே நல்லா ஃப்ரை ஆகணும். அந்த அளவுக்கு எண்ணெய் காஞ்சிருக்கணும். இப்போ பாருங்க, நம்ம எல்லாம் போட்டுட்டோம். போட்டு நமக்கு நல்லா வந்து மேலே எழும்பி வந்துருச்சு. இந்த டைம்ல மாற்றி போட்டுக்கணும். இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வரும்போது நம்ம இதை வந்து பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். வேற பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். நல்லா வந்து கிறிஸ்பியாக இருக்கணும். நீங்கள் வடமா தட்டி கூட போட்டுக்கலாம். இந்த மாதிரி மீதி இருக்கக்கூடிய எல்லா மாவையும் வந்து நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம எல்லாத்தையுமே வந்து போட்டு எடுத்து வச்சாச்சு. இது ஆறுறதுக்கு ரொம்ப டைம் ஆகும் அப்படிலாம் கிடையாது. பாருங்க, ரொம்ப கிறிஸ்பியா இருக்கு, மொறுமொறுன்னு இருக்கு. இப்போ இதை வந்து ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் தண்ணி எதுவுமே இல்லாம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க.
இப்போ இதை சேர்த்துட்டு எந்த பருவத்தில் அரைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ரவையை விட கொஞ்சம் பெருசாக இருக்கணும். ரவை அளவுக்கு கிடையாது, ரவையை விட கொஞ்சம் பெருசாக இருக்கிற அளவுக்கு நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக மூணு பேட்சாக நான் போட்டு அரைச்சிக்கிறேன். பாருங்க, இப்போ எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி தான் இருக்குது. பார்த்தா உங்களுக்கு தெரியும், ரவையை விட அடுத்த ஸ்டேஜ், அதாவது ரவையை விட கொஞ்சம் பெருசாகவே இருக்குது. இப்போ நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருக்கோம். நம்ம எந்த அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்தோமோ அதுக்கு கால் டம்ளர் அளவுக்கு கூட சுகர் எடுக்கணும். இப்போ எடுத்தாச்சு. அதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணியெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. இப்போ இந்த சர்க்கரை வந்து நல்லா மெல்ட் ஆகட்டும். சீனி வந்து நல்லா கரைஞ்சி வந்ததுக்கு அப்புறமா நல்லா வந்து கொதிக்கணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா கொதிக்கணும். ஃபைவ் மினிட்ஸ் கொதிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கம்பி பதம் பார்க்கணும்னு சொன்னால் கம்பி பதம் கிடையாது. நம்ம கையில் வைக்கும்போது பாருங்க ஒட்டுது பாருங்க, இந்த மாதிரி தான் பதம் நமக்கு. இந்த பதம் வந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து மிக்சியில் அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த கடலைப்பருப்பு பொரிச்சு வச்சிருக்கிறத அதை ஆட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன ஃபுட் கலர் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு ஆரஞ்சு ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் எல்லோ வேணா எல்லோ கலர் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து நல்லா கொதிச்சுட்டு இருக்க நேரத்தில் நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா அந்த கடலைப்பருப்போட பொ பொடி, அந்த பொடியை ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து இது கூட சிம்மில் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இந்த நேரத்தில் நீங்கள் நெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து நெய் நிறைய ஊற்றலை, இன்னைக்கு கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன். நெய்யில் வந்து க நமக்கு தேவையான அளவுக்கு ட்ரை ட்ரை நட் நம்ம நட்ஸ் இருக்கு இல்லையா, நட்ஸ் என்ன நட்ஸ் வேணுமோ நீங்கள் அந்த நட்ஸை வந்து ஃப்ரை பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்னைக்கு கேஷ்யூ நட் கொல்லாங்கொட்டை மட்டும்தான் நான் வந்து ஃப்ரை பண்ணி சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு நாலஞ்சு ஏலக்காய் இருக்குல்ல, ஏலக்காவையும் இடித்து சேர்த்துக்கிறேன். கடைசியாக சேர்த்துக்கன்னா வாசனை சூப்பராக இருக்கும். இவ்வளோதான். நான் வந்து கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துக்கிறேன். ஏன் நெய் கம்மியாக நான் சேர்க்குறேன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு இங்கே கிளைமேட் வந்து ரொம்ப சில்லுன்னு இருக்கிறதுனால நெய் வந்து சீக்கிரமாக உறைஞ்சிட்டு அந்த லட்டோட டேஸ்டே போயிடும். அதனால நான் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து நெய் டேஸ்ட்டு பிடிக்கும்னு சொன்னால் நீங்கள் நிறைய நெய் சேர்த்துக்கோங்க. இவ்வளோதான். இப்போ இதை ஆற வச்சுட்டு நம்ம வந்து லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். இப்போ பாருங்க, நமக்கு என்ன வந்து எந்த சைஸுக்கு உங்களுக்கு சின்னதாக பெருசாக எப்படி வேணுமோ அந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. இவ்வளோதான் நம்மளுடைய லட்டு ரெசிபி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ரெசிபி, சீக்கிரமாக பண்ணிடலாம். சொல்லக்கூடிய ப்ராசஸ் தான் நிறைய அந்த மாதிரி இருக்கும், பட் சீக்கிரமாக செய்யக்கூடிய ரெசிபி. பார்த்தீங்கன்னா இவ்வளோ மாவுல இந்த மாவுல வந்து இவ்வளோ லட்டு நமக்கு கிடச்சிருக்கு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த தீபாவளிக்கு இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.